Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. அருமையான லோ பட்ஜெட்டில் அருமையான தென்னந்தோப்பு வந்திருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஐம்பது சென்ட்டுங்க. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் முள்ளுப்பாடி கேட்டுங்க. முள்ளுப்பாடி கேட்டுக்கு நியராகவே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேருந்து ரெண்டாவது காடாகும். அதாவது உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து ஒரு ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டர் நம்ம போனோம்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். பக்கத்தில் வீடு எல்லாமே நமக்கு இருக்குது. நல்ல லொக்கேஷனில் தடத்தில் தான் இருக்குங்க. சூப்பரான லேண்டு உங்களுக்கு அருமையான லொக்கேஷனில் லோ ப்ரைஸுக்கு நான் கொடுத்துருக்கேங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு நம்ம யாருமே கொடுக்க முடியாதுங்க. அருமையான லொக்கேஷனில், அதுவும் இந்த Kinathukadavu ஏரியாவில் வந்து சென்ட்டு ஒன்று ஐம்பதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கு தென்னந்தோப்பு. இந்த லேண்டு அருமையான லொக்கேஷன் வந்திருக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி. கண்டிப்பாக யாருக்கு லக் இருக்கோ கண்டிப்பாக முடிச்சுக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஐம்பது சென்ட்டு, போரு, சர்வீஸ் எல்லாம் இருக்குது. நல்ல லொக்கேஷனுங்க. வாரத்தில் தண்ணி ஒரு நாள் கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. கார்னர் சைட்டாக வந்திருக்கு. ஐம்பது சென்ட்டு வாங்கி ஒரு சின்ன வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான பிட்டுங்க. நீங்கள் வந்து யோசிக்காமல் கால் பண்ணுங்கள். நேரில் வந்துடுங்க. நேரில் வந்து லேண்டு பார்த்து நீங்கள் பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபைனல் பண்ணிக்கலாம். அருமையான செம்மண். நேரில் வராமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.